சமையல் அறையில் நிற்கிற நேரத்தை குறைக்கணுன்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். பூண்டு வாங்கினதும் என்ன செய்யணும், அதை வந்து இந்த மாதிரி உதிரியாக்கிக்கோங்க. அதில் அந்த இதில் இருக்கிற சின்ன பூண்டை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது வந்து நம்ம என்ன செய்துக்கலாம், ரசத்துக்கு மற்றது சூப்புக்கெல்லாம் நம்ம தோட்டோடு தான் போடுவோம். அதனால் அதை தனியாக வச்சுட்டு தேவைப்படும் போது என்ன செய்யலாம், கொஞ்சம் இங்கே இப்படி எடுத்து நம்ம நசுக்கி போட்டால் போதும். மற்ற நேரங்களில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் என்ன செய்யணும்னா, இந்த பூண்டை என்னது கையால் இப்படி உடச்சி இந்த கண்டெய்னரில் போட்டு இப்படி வச்சுக்கணும். கத்தியால் கிழிச்சி உடைக்கக்கூடாது. உடைச்சோன்னா என்ன செய்கிறோம், அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். பிறகு அந்த ஃப்ளேவர் வந்து குறைஞ்சிரும். அதனால் எப்போல்லாம் நீங்கள் கறி குழம்பு வைக்க போகிறீங்களோ அப்போ இதில் கொஞ்சம் பூண்டு எடுத்து நம்ம அதை வந்து தட்டி போட்டோன்னா நம்ம சமையல் அறையில் நிற்கிற நேரம் குறைஞ்சிரும். சமையலும் நமக்கு வந்து ஒரு இஷ்டமாயிடும். அப்போ இஷ்டமான வேலையை செய்கிறதுக்கு நம்ம வந்து ஆசையாக இருப்போம். அப்படி செய்வோமா?